ஒட்டிசுட்டான் புளியங்குளம் பெண்கள் குடியேற்ற திட்டத்தில் அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீமுருகன் ஆலயத்தில் வருடாந்த திருவிழா உற்சவமானது முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை செவ்வாய்க்கிழமை குரோதி வருடமும் தசமி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சித்தமிர்த யோகமும் கூடிய சுபமுகூர்த்த வேளையில் நடைபெற திருவருள் கைகூடியுள்ளது. அன்றைய தினம் அபிஷேக பூசைகள் காலை பத்து முப்பது மணிக்கு ஆரம்பமாகி பன்னிரண்டு முப்பது மணியளவில் மூலஸ்தான பூசை நடைபெறும். தொடர்ந்து மகேஸ்வர பூசையான அன்னதான நிகழ்வு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரவு பூசை நடைபெறும். இரவு ஒன்பது மணியளவில்
பிரான்சில் உள்ள ஆனந்தராசா கீதா குடும்பத்தினரின் முழுமையான நிதி அனுசரணையில்
கலாபூசணம் என் எஸ் மணியம் அவர்களின் நெறியாள்கையிலும் உடை அலங்காரத்துடனும்
முள்ளியவளை சுலோஜனா ஒளி ஒளி அமைப்புடனும்
சிறந்த முறையில் கோவலன் கண்ணகி நாட்டுக்கூத்து ஆலய முன்றலில் வட்டக்கலரியில் இடம்பெற உள்ளது. எனவே இப்பிரதேச வாழ் முருகப்பெருமான் அடியவர்கள் அனைவரும் ஆலய திருவிழாவில் கலந்து கொண்டு இரவு கலை நிகழ்வுகளையும் கண்டுகளிக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றார்கள் ஆலய நிர்வாக சபையினர்.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி.